நான் பலாசம் தின்னுருப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சொந்தங்கள் வீட்டிலலாம் இன்னைக்கு வந்து என்ன சாப்பாடு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு வந்து என்னோட வேலை இன்னைக்கு எல்லாம் என்ன போச்சுன்னா, இன்னைக்கு காலையிலேருந்து வெட்டியாக வீட்டில் உட்காந்தது தான் வேலை. இன்னைக்கு ஒரு கெடா வெட்டு, கெடா வெட்டுக்கு காலையில் சாப்பாடு செஞ்சு அஜய் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்புறமா குளிச்சுட்டு பக்கத்தில் தான் கெடா வெட்டு, உள்ளூர்லேயே இங்கே ஒரு ஐயனார் கோயில் இருக்குது. அந்த ஐயனார் கோயிலில் பக்கத்து வீட்டில் கடா வெட்டினாங்க சொன்னாங்க. அங்கே போய் கடா வெட்டலாம் முடிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டு வந்து ஒரு பேங்குக்கு போயிட்டு வந்தேன் ஒரு வேலையாக. சரி வந்து சரி கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா இங்கே வந்து நம்ம வீட்டில் இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது நம்ம வீட்டு மரத்துலேருந்து இப்போதாங்க ஒரு பலாப்பழம், இந்த குட்டி பலாப்பழம் பழுத்து விழுந்துச்சு. அது வந்து அதான் இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ நம்ம பார்க்க போகிற வீடியோ அதான் சொந்தங்களே. நம்ம ஏற்கனவே நிறையா பலாமரம் எங்கள் வீட்டில் அதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதாவது எங்கள் அப்பா கூட பிறந்தது 4 பேர். அப்போ பங்கு பிரிக்கிறதுக்கு முன்னாடி நான் அவங்கவுங்களுக்கும் ஒரு ஒரு பலாமரம் தனியாக இருந்துச்சு. 4 பேருக்குமே ஒரு ஒரு பலாமரம் தனியாக இருந்துச்சு. அதில் தான் பொதுவாக ஒரு மரம் இருந்துச்சு. அந்த பொது மரத்தையுமே பங்கு பிரித்ததுக்கு அப்புறம் தான் வெட்டுனாங்க. அது பெரிய மரம், ஆலமரம் மாதிரி இருக்கும் பலாமரம், ஆலமரம் ஈக்குவலுக்கு இருக்கும். அவ்வளோ பழம், அவ்வளோ பழம் 4 வீட்டுக்கும் நாங்கள் சாப்பிட்டது போக எங்கள் சொந்தக்காரங்க கூட அங்கே இங்கேன்னு எல்லாம் கொடுத்துட்டு அப்படி சாப்பிடுவோம். விற்கவே மாட்டாங்க, பொது மரம் தானே, வேணுங்கிறது சாப்பிடுவோம். நாங்கள் எங்கள் பெரியப்பா பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து இதை மாதிரி நிறைய ஒரு பழம் கிடச்சிச்சுன்னா கொல்லையிலேயே திட்டுத்தனமாக அருவாமனை எடுத்துகிட்டு போய் அரிஞ்சு சாப்பிட்டுட்டு, எங்களால் சின்ன பிள்ளைங்க தானே கொஞ்சம் தானே சாப்பிட முடியும். சின்ன பிள்ளைங்கன்னா ரொம்ப சின்ன பிள்ளை, ஒரு 14 15 வயசு 17 வயசு இப்படி எங்களால் சாப்பிடவே முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, பாதியை வந்து கொல்லையில் சருவுலாம் முட்டு முட்டாக கூட்டி இருக்கும், முந்திரி சருவு, அது உள்ள ஒளிய வச்சுக்குவோம். நிஜம்தாண்டி என் தங்கச்சி பிள்ளை ஐயோ ஐயோன்னு வாயில் அடிச்சுக்கிறா. அது உள்ள பாதியை ஒளிய வச்சுட்டு நாங்கள் வந்துருவோம். ஏன்னா வீட்டுக்கு தெரிஞ்சா அடிப்பாங்க, ஏன் தனியாக பறிச்சிங்கன்ட்டு. எங்களால் முடிகிற வரைக்கும் சாப்பிடுவோம், முடியாத பட்சத்தை அப்படி சருவுலலாம் ஒளிய வச்சு அப்படிலாம் பாழாக்கணும். இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு பலாசொலைக்கு ஏங்கி நிற்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா அந்த பொது மரத்தையும் வெட்டிட்டாங்க. அது வந்து வெட்டி எல்லாம் பொதுவில் வந்து எல்லாருக்கும் ரிஜிஸ்டர் பண்ணுற செலவுக்காக அந்த மரத்தை வெட்டி விற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்குன்னு ஒன்று இருந்ததும் புயல் காற்று அடித்து கீழே விழுந்துருச்சு. இப்போ வந்து நாங்களாக புதுசாக அங்கே இங்கேயும் கன்று கொடுக்குவாங்க வாங்கி, அந்த காரியத்தில் கொடுக்கறது, அங்கே கல்யாண வீட்டில் கொடுக்கறது, இந்த மாதிரி கன்று கொண்டாந்து வச்சு 2-3 உருவாக்கிட்டான் என் தம்பி. அதெல்லாமே அதுக்கு முன்னாடியே வாங்கியே ஒன்று வச்சுட்டோம், சரி வேணுமே அப்படின்ட்டு. அதில் ஒன்று இப்போ நாங்கள் நம்ம மாசி பச்சில கொல்லையில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பலாப்பழம் மரம் ஒன்று இருக்குது. அது சும்மா பெருசாக ஒன்று காய்க்கல, ஒரு 2-3 பிஞ்சு தான் வச்சுது. அதில் ஒரு பழம் இன்னைக்கு வந்து பழுத்து தானாகவே கீழே விழுந்துருச்சு. நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், வாசம் வருதுடி, காய் இல்லை.
கா.
இது ஆனால் சொலை அதிகம் இருக்காது, ஏன்னா சின்னது தானே. இந்த முள் நல்லா விரிஞ்சிருந்தால் தான் சொலை நிறைய இருக்கும். இது சுருக்கம் சுருக்கமாக இருக்குது. இது வெம்பி, இந்த வெயிலில் வெம்பி கீழே விழுந்துருச்சு. அதில் ஏதாவது சொலை இருக்கா ஏதாவது பார்க்குன்ட்டு நான் எடுத்துகிட்டு போய் வச்சுருந்தேன். இதான் ஃபஸ்ட்டு இந்த வருஷத்துக்கு. இதை எங்கள் அம்மா வந்து என்ன சொல்லிடுச்சுன்னா, தங்கச்சி வீடு இங்கே பக்கத்தில் தானே இருக்குது, இங்கே எடுத்துகிட்டு போய் அரிஞ்சு தங்கச்சி வீட்டு புள்ளிகளுக்கு கொடுத்துட்டு நீ உனக்கு எடுத்துகிட்டு வந்துக்க அப்படின்னாங்க. ஏன்னா வீட்டில் அங்கே அறி வேணான்ட்டாங்க. ஏன்னா தம்பி பொண்டாட்டி வந்து குழந்தைக்கு பால் கொடுத்துட்ருக்கா, தம்பி பையனுக்கு. அவள் வந்து பலாசொலை கல்லெல்லாம் சாப்பிடக்கூடாது, அவ முன்னாடி அரிஞ்சு சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு அம்மா வந்து இங்கே எடுத்துகிட்டு போய் சொல்லிடுச்சு. மருமவளை விட்டுட்டு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நானும் சரி சாப்பிட்ற பொருளை ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் சாப்பிடக்கூடாதுன்ட்டு இங்கே தங்கச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்.
வருமா விளக்கெண்ணெய் எடு.
இந்த பலாசொலைக்காக 2 பேரும் வெயிட்டிங்கில் இருக்காங்க. டியூஷன் போகிறத கூட நிப்பாட்டிட்டு
விளக்கெண்ணெய் எடு.
கையில் விளக்கெண்ணையோ நல்லெண்ணெயோ ஏதோ ஒன்று தடவிட்டு நம்ம வந்து அரிஞ்சோம்னா அந்த பால் ஒட்டாது பீஸ் பீசுன்னு.
சும்மா விளக்கெண்ணெய். வாய் காயத்துக்கு
அவ்வளோ ருசியாக இருக்கும் எங்கள் சொலை, டேஸ்ட்டாக தேன் மாதிரி இருக்கும். அதை தான் மிஸ் பண்ணிட்டோம், ரொம்ப வேதனையாக இருக்குது.
எங்க இருக்கு? எப்படி
இப்போ நான் சென்னை போனப்போ கூட ஒரு சொலை 5 ரூபான்னு 10 சொலை 50 ரூபான்னாங்க.
கட்டு எங்க இருக்கு?
நான் 4 சொலை வாங்கினேன் 20 ரூபாய்க்கு.
எங்க இருக்கு?
வாங்கி சாப்பிட்டா அது அவ்வளோவா டேஸ்ட்லாம் இல்லை. அந்த சொலைக்கு ஆசைப்பட்டு
கட்டு எங்க இருக்கு?
என்னம்மா
வாயில காயம், வாய்ப்புண்.
எனக்கும் வாய்ப்பு இருக்கு.
கட்டு.
செம்மையாக இருக்க,
விட்டு திங்குது பாரு.
சீ, கொடகொன்னு இருக்கு.
எனக்கு வேணாம்.
சாப்பிடுமா, நல்லா பழுத்து இருக்கு, அதான் அப்படி இருக்கு.
எனக்கு எனக்கு எனக்கு
இரு எடுத்து தரேன்.
இந்தா.
வேணாப்பா. குழ குழன்னு
அப்புறம் ஹாய் சொல்ல வந்துடுவோம்.
ஹாய்.
முன்னாடி வந்து காட்ட சொல்லு. இந்தாண்ட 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 காட்டு வா.
ஓ குள்ள அப்பா கச்சி
ம் செம்ம டேஸ்ட்டு.
அளவுக்கு நல்லா இல்லை.
எனக்கு வந்து பலாசொலை பச்சைக்கடலை இதெல்லாம் உசுருங்க, அதெல்லாம் my favourite.
இது போட்டான்.
ஆ
அது பலாசொலைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்தா
டியூஷன் டைம் ஆயிடுச்சு.
தெரியும்.
சைக்கிளில் தான் போகணும், ஏந்திரி.
பச்சைக்கடலையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பச்சைகளை வீட்டில் இருக்கு, வா.
அதை எடுத்துக்கிட்டியா? அது நல்லா இருக்கு. நல்லா பழுத்துச்சு நண்பர்களே. தான் இது வந்து நாங்கள் கவனிக்காம விட்டுட்டோம். தானாகவே மரத்துலேருந்து கீழே விழுந்துச்சு.
கசக்குது,
ஏ எங்கே கசக்குது? நல்லா தானே இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
ஆ உனக்கு பைத்தியம் நீ.
எனக்கு கசக்குது. நீ தான்
எந்த ஊரில் பலாசொல்ல கசக்கும்?
ம், தர்பூசணியா பழுகு பார்த்தீங்கன்னா 2 நாளையில எங்கள்
எனக்கு பிடிக்கல.
ம்
தர்பூசணியா அந்தாண்ட பக்கம் ஒன்று பெருசாக இருக்கு.
ம்.
இது வந்து என் தங்கச்சி ஆள் இல்லை, என்ன அறிஞ்சு கொடுக்க சொல்லிட்டாங்க இவங்க.
ம்.
ஏய் இது செம்ம டேஸ்டா இருக்கு, பழுத்துருச்சு நல்லா.
சீ, எல்லாம் கொழ கொழன்னு இங்க பாருங்க, ஏமாத்தி திங்குது. இது கூட எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் பார்க்குறேன். இல்லை இல்லை, கொழ கொழ நான் கொடுப்பேன்.
பழுத்துச்சு பாப்பா.
நான் பழுத்துக்கு வேணாம், கொழ கொழன்னு இருக்கிறது வேணாம்.
காய் வேணா மரத்தில் பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட கொடுத்துன்னு. என்ன 2 கொட்டை இருக்குது? இல்லை, ஒரு கொட்டை தான் இருக்குது.
ஒரு மணி நேரம் இருக்கும்.
ஐயோ,
சாப்பிட்டு
ம்,
இல்லை.
வா போலாம்.
இது ஆட்டுக்கு அரிஞ்சு போடலாம்.
அரைஞ்சு பீஸ் பீஸாக வாங்கி நான் வந்து ஆட்டுக்கு
எனக்கு ஒண்ணுதா, நான் போகணும் டியூஷனுக்கு.
இதை தரேன் தரேன் இரு.
எல்லாத்தையும் பார்த்து தள்ளி விட்டு
இல்லை டியூஷன் போறேன்னு பாடா படுத்துறாங்க. ஒரு ஹாய் சொல்ல அப்புறம் தெரியும். இந்த பக்கமா வந்து
ஹாய் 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 ஹாய்.
ஆ இந்தா.
ஓ அப்பா,
இதை வந்து இப்போ வந்து சொலையெல்லாம் சாப்பிட்டாச்சு நண்பர்களே. இதை வந்து அடுத்து என்ன பண்ணணும்னா ஆட்டுக்கு அரிஞ்சு வைக்கணும். சொலையா நம்ம சாப்பிட்டுக்கிறது, கொட்டையை எடுத்து குழம்பு வச்சுக்கிறது. இந்த பலாக்கொட்டை போட்டு கத்திரிக்காய் மாங்காய் போட்டு வச்சா செம்மையாக இருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் பலாக்கொட்டைலாம் போட்டு வச்சா அம்மா அருமையாக இருக்கும்.
கிளம்பி போலாமா?
இதை வந்து பொடி பொடி பொடியாக அரியணும்.
சரி போய்ட்டு பாய்.
இதை பொடி பொடியாக அரிஞ்சு ஆட்டுக்கு வச்சா ஆட்டு நல்லா சாப்பிடும். இந்த வருஷம் நீங்கள் பலாசோளம் சாப்பிட்டீங்களா? உங்கள் தோட்டத்தில் இருக்கா இல்லை காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டீங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்களை மாதிரி சின்ன வயசில் ஆட்டையை போட்டு சாப்பிட்டேன். ஆட்டையை போட்டோன்னா அடுத்தவங்க கொள்ளையில் எங்கள் பொது இதில் தான் எங்கள் வீட்டில் உள்ளத
ஏன் அங்கே பாரு, வாய விட்டுருப்பாது.
யாரோ நினைக்கிறாங்க, திட்டுறாங்க. எங்கள் அம்மா தான் திட்டுவாங்க, போய் மணி நேரம் ஆகுது ஆளை காணுமேன்னு.
எப்பவுமே ஆட்டோ விட்டு தான் சாப்பிடுவேன்.
இல்லைன்னா என் பையன் திட்டுவான், அவனும் ஸ்கூல் விட்டு வந்து டியூஷன் போகிறதுக்கு அம்மாவை காணும்னு தேடிட்டு இருப்பான்.
எனக்கு
சரி ஓகே நண்பர்களே, பலாப்பழத்துக்கும் உங்களுக்கும் உங்கள் லைஃப்பில் நடந்த ஏதாவது அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
எதுக்குடா கத்துற? இது வரோம்.
உங்களுக்கு பலாப்பழம் பிடிக்குமா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.
நம்மள
மீண்டும் நம்ம ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம விவசாய சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த ஏழை விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.